நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். இன்றைய இளைஞர்களுக்கான ஒரு கருத்து எனக்கு தெரிந்தது. முன்னாள் நம் பாரத தேசத்தின் தலைமகன், பாரத தாயின் முதல் மகன் ஐயா APJ Abdul Kalam அவர்கள் கண்ட கனவு என்னவென்றால், இளைஞர்களே கனவு காணுங்கள், நம் கனவை நிறைவேற்றுங்கள், உழைப்பால் நிறைவேற்றுங்கள், எதிர்கால இந்தியா நம் இளைஞர்கள் கையில் என்றார். அவர் சொன்னது எதிர்கால இந்தியாவை பற்றி சொன்னார். ஆனால் இன்று இளைஞர்கள் போகின்ற போக்கு, அவர் சொன்னது இன்று நான் யோசிக்கின்றேன். இளைஞர்கள் கையில் அவர் சொன்னது எதிர்கால இந்தியாவை பற்றி. ஆனால் இன்று இளைஞர்கள் செல்லும் பாதை கையில் உள்ளது, செல்போனில் தான் உள்ளது. அது எப்படி என்றால், இராணுவ வீரர்களை விட இவர்கள் அதிகமாக செயல்படுகிறார்கள். ஏதாவது ஒரு குட்டிச்சுவரில் உட்கார்ந்து கொள்கிறார்கள், அல்லது வீட்டில் கட்டில் மூலையில் படுத்துக் கொள்கிறார்கள், அல்லது தெருவோரம் ஏதாவது ஒரு பகுதியில் உட்கார்ந்து கொள்கிறார்கள் கூட்டம் கூட்டமாக. அவர்கள் கையில் எதிர்கால இந்தியா அருமையாக செயல்படுகிறது. டே சுட்ரா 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 என்று இப்படியா உங்களை கனவு காண சொன்னார் அவர்கள். ஐயாவின் கனவை வீணாக செலவிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அவர் எப்படியாப்பட்டவர், உங்களுக்காக இந்த நாட்டை உங்களிடம் ஒப்படைத்துள்ளார். நீங்கள் செல்கின்ற பாதையை சற்று சிந்தித்து பாருங்கள், அது எவ்வளவு தவறான பாதை என்று. அதோடு உங்களை சீரழிக்க வந்திருப்பது ரம்மி என்று ஒரு விளையாட்டு. அதுவும் செல்போனை கையில் திறந்தாலே அந்த ரம்மி இந்த ரம்மி என்று தேவையற்ற விளம்பரங்களாகவே இந்த குட்டிச்சவரை உருவாக்கிவிட்டு வைத்திருக்கிறார்கள் இந்த அரசியல் சமூக விரோதிகள். சற்று சிந்தித்து செயல்படுங்கள் இளைய சமுதாய என் அன்பு பிள்ளைகளே, அன்பு சகோதரர்களே. சற்று கொஞ்சமாவது உங்களை பற்றியும் உங்கள் பெற்றோர்களை பற்றியும் சிந்தியுங்கள். எதிர்கால இந்தியா என்பது உங்களுடைய கையில் மட்டுமல்லாது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள்தான் நல்லதை எடுத்து உரைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் கனவு கண்டார்கள்.
இந்த கனவை மெய்ப்பட வைப்பது உங்கள் கையில்தான் உள்ளது, செல்போனில் அல்ல, உங்களின் உழைப்பினால் உள்ளது. எதிர்கால இந்தியாவை எப்படி உருவாக்க வேண்டும் என்று சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.